Ben Stokes. அவரு பேட் கமின்ஸ் மாதிரிலாம் இந்த மிடில் ஓவர்ஸ்ல இந்த ஓல்டு பாலை ஹேண்டில் பண்றதுலாம் வேற யாருமே கிடையாது. எல்லாரும் 2019 ஹெடிங்லி டெஸ்ட் மேட்ச்ல அவரோட 153 ரன்கள் நாட் அவுட்டை தான் பெருசா பேசியிருப்பாங்க. பட் தலைவன் அந்த மிடில் ஓவர்ஸ்ல அவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டு ஒரு 3 விக்கெட் எடுத்திருப்பாரு பாருங்க. அதுக்கப்புறம் அதே 2019-20 சவுத் ஆப்பிரிக்கால முழுக்க முழுக்க அவர் பர்ஃபார்ம் பண்ணி ஒரு டெஸ்ட் மேட்சை வின் பண்ணி கொடுத்திருப்பாங்க. அந்த சீரிஸ் ஜெயிக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருப்பாரு. இந்த ஒன் மேன் ஷோ அப்படிங்கிறது ஒரு ஒன் டே மேட்சோ ஒரு T20 மேட்சோ ஒருத்தவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்றது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கலாம். ஆனா ஒரு டெஸ்ட் மேட்ச், அதாவது அந்த 5 நாளும் அவங்க தான், அதாவது ஒரு டெஸ்ட் மேட்சை ஒருத்தர் ஹோல்டு பண்றாரு, ஒரு டெஸ்ட் மேட்சை ஜெயிக்கிறதுக்கு முழுக்க முழுக்க ஒரு காரணமா இருக்கிறாரு. அதாவது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஒரு ஜேமி ஸ்மித் கூட சேர்ந்து ஒரு குரூஷியலான ஒரு பார்ட்னர்ஷிப், 110 பால்ல 44 ரன்னு, ரிஷப் பண்டோட ரன் அவுட் டைரக்ட் ஹிட்டு, அது பென் ஸ்டோக்ஸோட கையில தான் வந்தது. கருண் நாயர், நிதிஷ்குமார் ரெட்டின்னு இந்த பார்ட்னர்ஷிப்பை உடைக்கிறது மட்டும் இல்லாம செகண்ட் இன்னிங்ஸ்ல ரூட்டு கூட சேர்ந்து 96 பால்ல 33 ரன்னு, அங்க ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் ஆகி 193 ரன்கள் டார்கெட் வைக்கிறதுக்கு ஒரு குரூஷியல் ஒரு ரன்களை அவர் அடிச்சாரு. செகண்ட் இன்னிங்ஸ்ல KL ராகுல் விக்கெட் அண்ட் டே 4 முடியும் போது பாசிட்டிவா போனோம், வேணாம் நான் வந்து பவுலிங் போடுறேன் அப்படின்னு உள்ள அவர் வந்து ஆகாஷ் தீப்போட விக்கெட் எடுத்தாரு. கடைசியா ஜஸ்பிரித் பும்ராவோட விக்கெட்டும் தேவை, அந்த இடத்துல பும்ராவோட விக்கெட் எடுத்து உடச்சு கொடுத்தாரு. டீமுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவர் முன்னாடி வருவார். இன்னும் 130 ரன் என்னமோ தான் அடிக்கணும். காலையில எங்கேயும் பிரேக் எடுக்காம 10 ஓவர் ஸ்பெல், லாங் ஸ்பெல் ஒன்று போட்டாரு. திரும்ப ஒரு 10-11 ஓவர் ஸ்பெல் பா ஐயராவது ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு வேற மாதிரியான ஒரு டெஸ்டோட மிகச்சிறந்த ஒரு ஆல்ரவுண்டர் Ben Stokes. ஒரு பேட்டரா, ஒரு ஃபீல்டரா, ஒரு பவுலரா, ஒரு கேப்டனா Ben Stokes இந்த லார்ட்ஸ் டெஸ்ட் மேட்சை ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. ரூட் ஒரு பக்கம் 100 அடிச்சிருக்கலாம், அவரோட பேர் ஹானர் போர்டில் லார்ட்ஸ்ல வரலாம். ஆனால் ஸ்டோக்ஸோட பேர் ஹானர் போர்டில் வராது. ஆனால் லார்ட்ஸ் டெஸ்ட் மேட்சை இங்கிலாந்து ஜெயிச்சதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம்னா அது Ben Stokes தான். இங்கிலாண்டோட கிரேட் ஆல்ரவுண்டர், உலகத்தோட கிரேட் ஆல்ரவுண்டர்.